வட்டமலை அணை கரையோர உழவர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமசிவம், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் வேளாண் உரிமை மின்சார இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர், திருப்பூர் மேற்கு மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர். வருகின்ற இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்று காலை பத்து முப்பது மணி அளவில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே மாதாந்திர விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டமானது நடைபெற இருக்கின்றது. அந்த கூட்டத்திற்கு நாம் மாதம் மாதம் நடைபெறுகின்ற விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்திலே வட்டமலை அணை கரைக்கு தண்ணீர் கேட்டு குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் இந்த அரசு கவனத்தில் எடுக்காமல் நம்மளுடைய கோரிக்கைகளை வஞ்சித்து கொண்டிருக்கின்றது. இந்த பகுதியினுடைய அமைச்சரும் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றார். திருமூர்த்திமலை மற்றும் பரம்பிக்குளம் ஆழியாறு பகுதிகளிலே நல்ல மழை பொழிந்து தண்ணீர் வீணாக உபரி நீரெல்லாம் கடலிலே கலந்து கொண்டிருக்கின்றது. அந்த உபரி நீரை பிஏபி பாசன போக மீதி இருக்கின்ற நீரினை அனைத்து குட்டைகளுக்கும் வட்டமலை அணைகளுக்கும் மற்றும் உப்பாறு அணைக்கும் நாம் பலமுறை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் செய்யாமல் வீணாக செல்கின்ற நீரை கொடுப்பதற்கு ஏன் அரசுக்கு அக்கறை இல்லை என்பதை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று சொல்லி நமது கோரிக்கைகளை வைத்து விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்திலே ஒருமித்த குரலோடு அனைவரும் அரசியலை கடந்து ஜாதி மதங்களை கடந்து உழவர்களாக ஒன்று திரண்டு நமது கோரிக்கைகளை வைப்போம் வாருங்கள் என்று அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.